ஒவ்வொரு உறுப்புமே இறைவன் தந்த பாக்கியம் தோழர்களே, இறைவன் தந்த கண்ணியமான ஒரு ஒரு உடல் ஆரோக்கியம் இது. அப்போ அந்த உடல் ஆரோக்கியம், இந்த உறுப்புகள் பாவம் செய்யாமல் இருக்க நம்ம கேட்க வேண்டிய துஆவை தான் இன்றைக்கு படிக்க போகிறோம். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ, என் பார்வையின் தீங்கை விட்டும் யா அல்லாஹ், வமின் ஷர்ரி பஸரி, அதாவது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ, என்னுடைய காதின் தீங்கை விட்டும் கெட்டதை என் காது கேட்கக்கூடாது. வமின் ஷர்ரி பசரி, என்னுடைய கண்கள் கெட்டதை பார்க்கக்கூடாது. வமின் ஷர்ரி லிசானி, என் வாய் கெட்டதை பேசக்கூடாது. வமின் ஷர்ரி கல்வி, என் உள்ளத்தின் தீங்கை விட்டும். வமின் ஷர்ரி மணியி, என்னுடைய மறைவிடங்கள் தவறு செய்வதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னுடைய காது, கண்ணு, என்னுடைய நாவு, என்னுடைய உள்ளம், என்னுடைய மறைவிடம், எந்த உறுப்பும் தப்பு செஞ்சிடக்கூடாது. காரணம் என்ன? நாளை மறுமை நாளில் நம்முடைய கண்கள், நம்முடைய காது, நம்முடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் நாம் செய்த காரியத்தை அல்லாஹ்விடத்தில் எடுத்து வைக்கும். வாய்க்கு சீல் வைத்துவிட்டு கை, கண்ணு, காது, தோள்கள், உறுப்புகள் எல்லாம் பேசும். அந்த உறுப்புகள் தவறு செய்யாம யா அல்லாஹ் நீ பாதுகாக்கணுங்கிற அழகான துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனியி. அல்லாஹ் நம்முடைய உறுப்புகளை பாதுகாப்பானாக, உள்ள தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.